யாரிடம் சமர்ப்பித்து எப்படி வாங்குவது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் நான் ஏன் இந்த அலுவலகம் திறந்தேன்னா நிச்சயமா இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அதெல்லாம் செய்ய இல்ல அவங்க வெளியே வரமாட்டாங்க அஞ்சு வருஷம் கழிச்சு அதிசயமா வந்தாங்க ஓட்டு கேட்டாங்க நம்ம போயிடுவாங்க உள்ள அவ்வளோதான் அதனால செய்ய வேண்டும்னா நாங்கள் தான் செய்யணும் அதனால இப்போ அதில் வேற என்கிட்ட கேட்டால் நான் என்னைக்குமே எதிர் வாக்காளரை தவறாக நான் பேசினதே கிடையாது ஆனா அவங்க ஒரு கருத்து சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா திடீர்னு இந்த தொகுதியில குதிச்சு வீடியோ போட்டு இந்த பம்மாத்து இந்த வார்த்தையெல்லாம் நாங்கள் பயன்படுத்தவே மாட்டோம் எங்களுக்கு முத்தமிழ் அறிஞரின் தொண்டர்கள் அவங்கலாம் முத்தமிழ் அறிஞர்கள் தொண்டர் தளபழதியின் தொண்டர்கள் அதனால பம்மாத்து இம்மாத்தெல்லாம் அவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த பம்மாத்து வேலை செய்யறவங்களைலாம் தென்சென்னை மக்கள் நிராகரித்தார்கள் சொல்றாங்க நிராகரிக்கலை எங்களை ஆதரித்து இருக்கிறார்கள் ஒன்று உங்களை மாதிரி குறுக்கு வழி எல்லாம் எங்களுக்கு தெரியாது நாங்கள் போறதெல்லாம் நேர்வழிதான் ஆனாலும் இன்றைக்கி மழை வருது எவ்வளோ வெளியே வந்து நீங்கள்லாம் தொண்டு செஞ்சுறீங்கன்னு நாங்களும் பார்க்க தான் போகிறோம் ஏன்னா எப்படி ரோட்டில் நிற்கிறதுக்கு உங்களோட எங்களுக்கு அனுபவம் இருக்குது என்னோண்டு இருபத்தைந்து வருடமாக தமிழகத்தில் நான் அரசியல் செய்து கொண்டு இருக்கிறேன் ஒரு கட்சியின் தலைவராக இருந்திருக்கிறேன் ஆளுநராக இருந்துக்கிறேன் என் பக்கத்தில் கூட அனுபவத்தில் நீங்களாம் வர முடியாது ஆனால் இன்றைக்கி பம்மாத்துக்கு இம்மாத்துன்றீங்க அதுக்கு பதில் சொல்லணும் ஏன்னா நான் அதுக்கு கீழே இறங்கலை அதனால் நிச்சயமாக தென்சென்னை மக்கள் அந்த மூன்று லட்சம் ஏறக்குறைய மக்களை தவிர மற்ற மக்கள் நான் மறுபடியும் சொல்றேன் ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்க தவறிவிட்டீர்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து சேவை செய்யணும்னா நாங்கள்லாம் வரோம் நான் கவர்னராகவே இருந்திருப்பேன் ஒன்று அதனால் இதற்கு நான் கருத்தை சொல்லிக் கொள்கிறேன் ரெண்டாவது நான் ஸ்டாலின் போன்றவர்கள்ட்ட ஒன்றை வைக்கிறேன் உங்கள் இணையதள வாசிகளை அடக்கி வையுங்கள் சும்மா இஷ்டத்துக்கு எழுதினா தோல்வி என்பது எல்லாருக்கும் தான் வரும்

எனக்கு கெட்ட கோபம் வரும் அதனால தோல்வியெல்லாம் சகஜம்தான் இப்ப அகில இந்தியாவில் நாங்க வெற்றி பெறலையா இப்ப நாற்பது எம்பி வச்சிருக்கேன் என்ன செய்வீங்க வெளிநடப்பு செய்வீங்க நாங்களா தான் வழி நடத்தி இருப்போம் நீங்க வெளிநடப்பு செய்வீங்க அவ்வளவுதானே நான் போன வாட்டி அவருக்கு பதிவு போட்டேன் காதிருந்த ஊசி மாதிரி எதுக்கும் பயன்பட மாட்டாங்க இவங்கெல்லாம் போய் கலாட்டா பண்ணுவாங்க வெளிநடப்பு செய்வாங்க இங்க உள்ள எம்பி கடிதம் எழுதுவாங்க அதனாலதான் ஸ்டாலின் தப்பு செஞ்சுட்டாரு ஏனென்றால் மதியுள்ள ஆட்சியோடு இணக்கமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும் உங்களுக்கு அது தேவையில்லை வெறும் அரசியல் தான் உங்களுக்கு தேவை அதனால தமிழ் மக்களுக்கு நீங்கள் துரோகம் இழைத்து விட்டீர்கள் என்றுதான் தெளிவாக சொல்ல முடியும் ஆனாலும் எங்கள் பணி தொடரும் இந்த அலுவலக மக்களுக்காக பணியாற்றும் இன்னொன்று நான் வந்து அரசியல் தொடர்பு இல்லாமல் சென்னை சவுத் சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் அப்படின்னு எங்களோடு இணைந்து பொது சேவை அரசியல் சார்பற்ற பொது சேவை செய்ய விரும்பும் இளைஞர்கள் ஒன்பது ஐந்து ஐந்து ஜீரோ ஒன்பது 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 ஒன்று ஏற்கனவே இந்த எண்ணு கொடுத்துருக்கேன் வாட்ஸ்அப் பண்ணுங்க ஏனென்றால் பெரிய இளைஞர் படை பெண்கள் படை தேவை இருக்கிறது மக்களுக்கு சேவை செய்வதற்கு அதனால இந்த சேவை நிச்சயமாக தொடரும் சென்னையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றாலும் தான் என்ற உறுப்பினர் ஏன் இந்த அலுவலகத்தை திறந்தேனா செய்தேன் அது வெறும் பிரச்சாரத்திற்கான சுற்றுப்பயணத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த குறை எங்கெங்க குப்பை எங்க குப்பை குளங்கள் எங்க உள்ள அடைப்பு எங்க சாக்கடை எங்க வாகன நெரிசல் எல்லாம் குறிச்சு வச்சிருக்கிறோம் இதை சரி செய்யவில்லை என்றால் நானே இறங்கி போராடுவேன் தென்சென்னையில் சும்மா மக்களின் வாக்குகளை வாங்கிக்கிட்டு உள்ளே இருக்கிறதுக்கு இல்லை மக்கள் வாக்களித்தது அதனால தென்சென்னையின் பிரச்சனைகளை போராடி தீர்ப்பதற்கு நாங்கள் முன்னிற்போம் இங்கே என்னோடு எனது கட்சி நிர்வாகிகள் இருக்கிறார்கள் அண்ணன் கருணாகராஜன் இருக்கிறார்கள் கராத்தே தியாகராஜன் இருக்கிறார்கள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் கால் சாய் சத்யன் இருக்கிறார்கள் மற்றும் நிர்வாகிகள் உமானந்த் போன்றவர்களாக இருக்கிறார்கள் பிரமிளா சம்பத் போன்றவர்கள் இருக்கிறார்கள் இவர்கள் எல்லோரிடம் இணைந்து நான் இப்போ முன்னாள் ஆளுநர் இல்லை முன்னாள் பாஜகவின் மாநில தலைவராக இங்கே உட்கார்ந்து இருக்கிறேன் எல்லா விதத்திலும் அரசியல் இன்னும் தீவிரமாக எடுப்பேன் பக்கத்துல கூட இவங்களா நிக்க முடியாது சென்னை வேட்பாளர்லாம் மக்கள் சேவையில பக்கத்துல கூட நிக்க முடியாது பாக்கலாம் சவால் அதனால மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்தோம் இன்னைக்கும் தமிழக அரசியல நாங்க நிலைத்து நிற்போம் உங்களுக்கு கொடுத்த நாற்பதும் உங்களால எந்த வித சாதனையும் செய்ய முடியாது என்னொன்று சொல்கிறார்கள் இப்பவே மதியில நிலையான ஆட்சி கிடையாது நிலையான ஆட்சி தாங்க என்னைக்கு பலம் பொருந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக வீட்டில் இருக்கிறாரோ அப்பொழுது அது நிலையான ஆட்சிதான் அதை நிலைப்படுத்ததும் பலப்படுத்தவும் அவருக்கு தெரியும் அதனால இன்னும் தமிழகத்திலும் நாங்கள் அரசியலை தீவிரமாக முன்னெடுத்து செல்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் களம் எங்களுக்கான களம் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன் எல்லாம் எல்லாம் ஒரே நேரத்துல நீங்க ஒரே ஒரு எம்எல்ஏ இந்த காலம் இருந்ததுல அப்புறம் நீங்க மலரலையா உதிக்கலையா இங்க உதிக்கும் போது நாங்க உதிக்க மாட்டோமா நாங்க மலரமாட்டோமா சும்மா அந்த கேலிக்கிண்டாம் விட்டுருங்க நாங்க வந்து உண்மையான நேர்மையான எதிர்மறை அரசியல் இல்லாமல் நல்ல அரசியலை செய்ய முன்னெடுத்து செல்கிறோம் இந்த எதிர்மறை அரசியல் காமராஜர் காலத்துல இருந்து நீங்க செஞ்சுட்டு தான் இருக்கீங்க ஆனா நாங்க எங்களது பலத்தினால் ஒரு தேசிய அரசியலை மாநில அக்கறையோடு உள்ள தேசிய அரசியலை

இல்ல அது உண்மைதானே யதார்த்தமான உண்மை அதிமுக கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை இன்னும் சொல்ல போனா கூட்டணி என்பது ஒரு அரசியல் வியூகம் அந்த வியூகத்தை அவர்கள் எதிர்க்கட்சியாக இங்கே தமிழகத்திலேயே அவங்க பயன்படுத்தினாங்க அகில இந்திய அளவில் பயன்படுத்தி இருக்கிறாங்க தான் உண்மை உண்மைதான் அதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் அதை நான் சொல்லவே முடியாது யாருமே எங்க கட்சியில சொல்ல முடியாது கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பதை எங்களது அகில பாரத கட்சி முடிவு செய்யும் என்னொன்று இல்ல என்னொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னும் பதவியே இயக்கலப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தி இப்ப என்ன கவலை அத நிச்சயமா கிடைச்சிருக்கோம்

அதனால நிச்சயமாக சொல்றேன் எனக்கு வேணும் வேண்டானே ஒண்ணு கிடையாது தனிப்பட்ட கருத்து விருப்ப விருப்ப கிடையாது வியூகம் அது ஒரு வியூகம் இந்த வியூகத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களே நம்ம கூட்டணி வைத்திருக்கலாம்னு சொல்றாங்க எங்களோட கட்சி தலைவரும் வைத்திருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க யதார்த்தமான உண்மைதான் இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆட்சியினால் அவர்கள் வெற்றி பெறவில்லை இங்கே உள்ள வாக்குகள் பிரிந்ததனால் அவர்கள் வெற்றி பெற்று இருக்கிறார்கள் ஏழு சதவீத வாக்குகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள் வியூகம் அமைக்கப்படும் வியூகம் அமைக்காம இருந்திருக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியை பற்றி பேசுவதற்கு என்னை பொறுத்த மட்டில் மாநில தலைவர் என்ன சொன்னார் எனக்கு தெரியாது என்னை பொறுத்த மட்டும் இப்பொழுது நேர கால அவகாசம் இன்னும் இருக்கிறது கூட்டணி என்பது வியூகம் அது இந்த கட்சி தான் இல்லை இன்னும் பல கட்சிகளும் கூட நாங்க சேரலாம் பல கட்சிகளோட இன்னும் இணைக்கலாம் இன்னைக்கு இத்தனை கட்சியை சேர்ந்து கூட்டணின்னு கொள்கை முரண்பாடான கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு வியூ அமைக்கலையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கால அவகாசம் இருக்கிறது என்பது எனது கருத்து ஆனால் கட்சியை நாங்கள் பலப்படுத்தி எதையுமே எதிர்பார்த்து எனக்கு எதையுமே எதிர்பார்த்து நான் வரல கட்சி பணியாற்றதான் தான் வந்தேன் இல்லனா அங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அலுவலகம் திறக்கிறதுனால நாங்க அலுவலகம் திறப்போமா ஏன்னா அது மிகப்பெரிய சிம்மாசனம் மக்கள் மனசுதான் மக்கள் மனசுல அதுல ஒரு மூணு லட்சம் பேர் அந்த சிம்மாசனத்தை எனக்கு கொடுத்தாங்க மித்த ஒரு மூணு லட்சம் பேர் கொடுத்துருந்தாங்கன்னா நான் அந்த மக்கள் மனசு என்ற சிம்மாசனம் தான் எனக்கு வேண்டிய சிம்மாசனம் அதனால எல்லாமே ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்போம் அது அவ்வளவுதான் உட்கட்சி விவகாரம் இல்ல உட்கட்சி விவகாரம் ஆனா ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சியை நேர்ந்திருந்தால் நல்லது தானே இல்ல நான் இப்ப நான் அதுக்கு எனக்கு அதிகாரம் இப்ப இல்லைங்களா அகில பாரத தலைவர்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கிறது அகில பாரத குழு விட்டு அந்த அதிகாரம் இருக்கிறது அதனால அவங்க தான் எங்களை வழிகாட்டுவாங்க நான் வந்து சீமான் போன்ற கட்சிகள் வளருவது என்பது என்னை பொறுத்த மட்டும் அது சரியானது அல்ல என்பது எனது கருத்து ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே தேசியக்கு விரோதமான கருத்துக்கள் தான் அது என்ன கருத்து ஆனால் யாருக்கு வேண்டுமானாலும் கட்சி நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது அதில் வேண்டாம்னு இல்லை ஆனால் எனது தனிப்பட்ட கருத்து அவரது கருத்துக்கள் எல்லாமே ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் இளைஞர்களை தூண்டி விடுகின்ற கருத்துக்கள் அதற்கு பதிலாக இளைஞர்கள் தேசிய கட்சிக்கு ஒன்றிணையலான்றது எனது கருத்து

உள்ளே உள்ள கட்சியின் தலைவர்களை தவறாக எழுதினீர்கள் என்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் நான் சொல்லிடுறேன் ஒரு கருத்து உடனே அப்படியும் எழுத வேண்டியது இப்படியும் எழுத வேண்டியது அதனால கருத்தை தலைவர்களின் கருத்தாக மட்டுமே பதிவு செய்யுங்கள் நான் இணையதளவாசிகள்டையும் சொல்றேன் சகோதரர்கள் பத்திரிகை சகோதரர்கிட்டையும் சொல்றேன் அதனால என்னை பொறுத்தமட்டில் மட்டும் நான் கடுமையாக உழைப்பதற்காக தான் வந்திருக்கிறேன் என்னொன்று மற்ற கட்சியை சார்ந்தாக்கா நீ கவர்னராகவே இருந்திருக்கலாம் நீ ஏன் ரோடில் உட்காந்துருக்க நீயே அங்கே உட்காந்து நானே கவலைப்படல உங்களுக்கு என்னடா கவலை நானே கவலைப்படல உங்களுக்கு என்னடா கவலை ஒரு கவலை கிடையாது அதனால நான் கவர்னராக இருக்கணுமா தலைவராக நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது நான் முடிவு பண்ணணும் அதனால நான் முடிவு பண்ணிட்டேன் தமிழ்நாடு களத்துல தான் நான் நிற்பேன் எந்த களத்தை நீங்கள் பார்க்க தான் போறீங்க எங்களெல்லாம் எதிர்த்து அவளை சீக்கிரம் நீங்கள் அரசியல் செய்து விட முடியாது அதற்கு நான் நாங்கள் என்ன நான் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களையும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து அரசியல் செஞ்சவங்க தான் நாங்கள் அதனால நாங்கள் எதுவும் நாங்கள் பயப்பட மாட்டோம் அவங்க கூட கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ஒன்றுமே கிடையாது அதனால நாங்கள் நிச்சயமாக களத்தில் பலமாக இருப்போம் மக்களுக்கான சேவை மையம் திறக்கப்பட்டிருக்கிறது அது மக்களுக்கு செல்லும் ஆஃப் சென்னை சவுத் சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் தோழிகள் என்ற அமைப்பின் மூலமாக என்னோடு இணைந்து பணியாற்ற விரும்புகின்ற அத்தனை தோழர்களும் தோழிகளும் கல்லூரி மாணவர்கள் உட்பட என்னோடு இணைந்து பணியாற்றலாம் எனக்கு கட்சியின் சார்பாகவும் உழைத்த அத்தனை தொண்டர்களுக்கும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கு மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பாரத பிரதமருக்கு எனது முழுமையான ஆதரவையும் நம்பிக்கையை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மூன்றாவது முறை எத்தனைதான் அயல் நாட்டு சக்திகள் அவருக்கு எதிராக பணி செய்தாலோ இன்று அவர் வந்திருக்கிறார்

பாஜகவை பத்தி கேளுங்க நான் சொல்றேன் அவருக்கு எப்படி உட்கட்சி பிரச்சனை தெரியும் இல்ல அது நான் கூட இணையதளத்துல பார்த்தேன் அந்த எதிர்கட்சிகளின் மிக மோசமான ஒரு நடவடிக்கை இது என்ன ஒரு இப்ப இப்ப எதிரில பேசுறவங்க எல்லாம் என்ன பேசுறீங்க நாகரிகமான அரசியல் சொல்லி சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றீங்க இது மிகவும் கொடூரமான சித்தரிக்கப்பட்ட செயல்படுத்தப்பட்ட ஒரு காட்சி அந்த மனதிற்கு மிக வருத்தமான நான் பதிவு செய்கிறேன் நான் வந்து அக்கா பிரேமலதா அவர்களோட வார்த்தைகளை ஒத்து போறேன் கடைசி வரைக்கும் நெக் டு சொல்லுவோம் இல்லையா கடுமையான போட்டி இருக்கும் பொழுது அங்கே ஆட்சியர் பாபர் மாவட்ட ஆட்சியர் அழுத்தம் பட்டார் என்ற ஒரு செய்தி அவங்க சொல்லி ஏறக்குறைய பல இடங்களில் நடந்திருக்கிறது எல்லோருமே மாநில அரசின் அதிகாரிகள் தான் கையாள் அதனால அவர்கள் மறுவாக்கு எண்ணிக்கைக்கு செல்லட்டும் அது தவறு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அவர்கள் பிரேமலதா அவர்கள் சொன்னதில் உண்மை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அது மறு பதிவு கேட்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது மறுவாக்கில் வெற்றி பெற்றால் தம்பி விஜய் பிரபாகரனுக்கு அந்த வாழ்த்துகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அளிக்க சௌந்தரராஜன் வந்து அதிமுக் தற்போது பேட்டி பேட்டி அளித்து வந்து அதிமுக உட்கட்டி உகாதெல்லாம் தலையிட மாட்டேன்னு சொல்லுறீங்க பாஜக மாநில தலைவர் வந்து முக்கிய தலைவர்கள் இருவருக்குள்ளே வந்து பிரச்சனைங்கிறத சொல்றாரு அவர் முதிர்ச்சி இல்லாம இந்த மாதிரி அப்படிலாம் சொல்லவே இல்லை தம்பிங்களா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை என்கிட்ட சொல்லாதீங்க நான் நான் எல்லாம் சொல்லிட்டேன் தயவு செய்து உடனே அண்ணாமலைக்கும் அக்கா தமிழ் தமிழ்ச்சைக்கு சண்டைன்னு கொண்டு விட்டுறாதுங்க என் கருத்தை நான் சொன்னேன் இப்போ நீங்க சொல்லிட்டேன் நீங்க என்ன தலைப்பு போடுவீங்கன்னு அதெல்லாம் இல்லை நாங்க கட்சில எல்லாம் தான் இருக்கோம் அவங்க உங்க கருத்தை சொல்ற சுதந்திரம் இருக்கு அவ்வளவுதான் அதனால அண்ணாமலை தம்பி ஏதாவது கருத்து சொன்னா அவர்கிட்ட கேட்டுக்கோங்க அவரு கற்று என்ட்ட வெரிஃபை பண்ண வேண்டாம் தாழ்மையான கருத்து அவ்வளவுதான்